சபையை தேடி ஓட தகப்பனே. ரிமாலா ரிகதரதியா துரிக்கபாலபனா. ஆனா புதிதா எத்தனை பிள்ளைகளை சுகப்படுத்தி இருக்கிறீர் ஆண்டவரே. ரிமேரா சக்கனாமி கரந்தரதியா. ஒருவராகிலும் ஆண்டவரே நீர் தொடவில்லை, என்னோட பேச இல்லைன்னு சொல்லவே முடியாத ஆண்டவரே. அப்பா அநேகம் காரியங்களை வெளிப்படுத்தி கொடுத்திருக்கிறீர். எங்களை சபையில சில காரியங்கள் சொல்ல முடியாம இருந்ததை கூட நீர் வெளிப்பாடுகளை கொடுத்து அவர்களை விடுதலையாக்கி இருக்கிறீர் ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறோம். எத்தனையோ சபைகள் இந்த இடத்துல சூழ இருக்குதப்பா, விடுதலை அற்ற பிள்ளைகள் இருக்கிறாங்க. திரளாய் கொண்டு வருவீராக. இந்த கடைசி கொடிய காலத்துல ஒருவராகிலும் வருகையில கைவிடப்பட முடியாதபடி ரிபாலா ரிகத ரபா சந்த ரபா ஹசனி அபனபி குலாதி ரிகௌது ரிதியாத்து ரிக்ககந்தரதி அங்கரபா. ஆண்டவரே திரளாய் தகப்பனே தங்கள் குடும்பங்களோடு தங்களுடைய நண்பர்களோடு ஆயத்தமடைய கிருபை தருவீராக தகப்பனே. அப்பா ப்ராஃபட் ஆண்டவரே டேனியல் ஸ்டீபன் அவர்களையும் அவர்களோடு வந்திருக்கிற டீம் ஆஃப் பீப்புளையும் மியூசிக் ப்ளே பண்ண பிள்ளைகளையும் பல ஆயத்தங்கள் செய்த பிள்ளைகளையும் வாலண்டியராக இங்கே வ வந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ரிமேரா ஷமாதுன்மை ஆஸ்ரதி ஆத்து மனாக்கருதி. ராத்திரி கொஞ்ச நேரம் அவர் இளைப்பாறும் போது, உடைய மகன் இளைப்பாறும் போது கர்த்தர் கூடவே இருந்து அநேக வெளிப்பாடுகளோடு திறன் ஆண்டவரே நல்ல வார்த்தைகளோடு இன்னும் மேலான அபிஷேகத்தோடு எங்கள் நடுவிலே நாளைக்கு கொண்டு வர போத்துக்கு நன்றி செலுத்துகிறோம். போக்கிலும் வரத்திலும் கர்த்தர் பிரசன்னம் காத்துக்கொள்ளட்டும். வந்த பிள்ளைகள் ஒருவர் கூட யாருக்கும் அந்த தீமை வராதபடி சுகபத்திரமாய் வீடு கடந்து செல்ல கிருபைகள் தாருங்க. உதவும் தூதர்களை அனுப்புங்க, ஆசீர்வதிங்க. இந்த இடத்தை கொடுத்த ஜெனி ஆசீர்வதியும், அவங்களுடைய ஹஸ்பண்ட் அவங்களுடைய மூன்று பிள்ளைகளை பிளஸ் பண்ணுங்க. இந்த நாளில் கொண்டு வந்த அந்த மகளுக்கு வெளிப்பாடை கொடுத்தீர் ஆண்டவரே. நாங்கள் எல்லாரும் எதிர்பார்க்கிறோம் அந்த நல்ல நாளுக்காக. அப்படியே ஆண்டவரே கண்ணீரெல்லாம் துடைத்து அவளுக்கு இருக்கிற அந்த கல்யாண மண்டபத்தில் ஆண்டவரை காணப்படுகிற தடைகளை உடைப்பீராக. இந்த பில்டிங்கில் ஆண்டவரை என்னென்ன காரியங்கள் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்களோ அதில் இருக்க தடைகளை உடைப்பீராக. நாங்கள் விசுவாசிக்கிறோம், நீர் பெரிய காரியங்களை செய்ய போகிறீர் ஆண்டவரே. எங்களோடு தன் கிருபை தங்கி இருப்பதாக. பாதுகாத்துக்கொள்ளும் அபிஷேகத்தை காத்துக்கொள்ள கிருபைகள் தாருங்க, ஆசீர்வதிங்க. எல்லா துதியும் கன மகிமையும் கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். சேர்ந்து சொல்லலாம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உடைய பரிசுத்தநாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் வந்திருக்கிற ஊழியக்காரரோடு வந்திருக்கிற விசுவாசிகளோடு எல்லாரோட கூட இருப்பதாக. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
நாளைக்கு சீக்கிரம் வந்துடுங்க. நாளைக்கு நைட்டு உங்களுக்கெல்லாம் ஃபுட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதனால் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு போகலாம்.